Hi hello welcome to Puthukkalam. இன்னைக்கு நம்ம சேனல்ல அதிகாரம் எட்டு அன்புடைமையிலிருந்து குறள் எண் எண்பது பார்க்க போறோம். இதான் இந்த அதிகாரத்தினுடைய கடைசி குறள். குறள் என்ன அப்படின்னா, அன்பின் வழியது உயிர்நிலை அஃதில்லாருக்கு என்பு தோல் போர்த்த உடம்பு. இதனுடைய அர்த்தம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தரலாங்களா? அன்பின் வழியது அப்படின்னா அன்பின் வழியே நடப்பது, உயிர்நிலை அப்படின்னா உயிர் நின்ற உடம்பை போன்றது, அஃதில்லாருக்கு அப்படின்னா அது இல்லாதவர்களுக்கு, அது அப்படிங்கிறது வந்து அன்பை வந்து சொல்லியிருக்காங்க. அன்பு இல்லாதவருக்கு. என்பு தோல் அப்படின்னா என்பு அப்படிங்கிறது எலும்பு, தோல், போர்த்த அப்படின்னா போர்த்திய உடம்பு. இதனுடைய முழு அர்த்தம் என்ன அப்படின்னா, அன்பின் வழியே நாம் நடப்பது உயிர் நின்ற உடம்பை போன்றது. அதுவே அன்பு இல்லாதவர்களுக்கு வந்து அவர்களினுடைய உடம்பு எலும்பும் தோலாலும் ஆனதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காருங்க திருவள்ளுவர். அவர்களுக்கு வந்து உயிரோட்டம் இருக்காது அப்படிங்கிறதான் சொல்லியிருக்காங்க. அன்பு வந்து எவ்வளவு முக்கியம் அப்படின்னு சொல்லி திருவள்ளுவர் வந்து இந்த குறள்ல சொல்லியிருக்காருங்க. இந்த குறளை இன்னொரு டைம் பார்த்திடலாம். அன்பின் வழியது உயிர்நிலை அஃதில்லாருக்கு என்பு தோல் போர்த்த உடம்பு. நாளைக்கு நம்ம இன்னொரு குறள்ல சந்திக்கலாம். Thank you.